அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள். என் பெயர் வெங்கடேசன், மதுரை. இப்போ மதுரையை பற்றி எடுத்துக்கிற போனால், நம்ம சங்ககால இலக்கியங்கள்லேருந்து பார்க்க போனோம்னா, மதுரை வந்து மருத மரங்கள் நிறைந்த பகுதி அப்படின்னு சொல்லி, அதனால் அதுக்கு பேர் மருதை மருதை என்று சொல்லி, அது பின்னால் மருவி மதுரை என்று வந்தது. அதில் வந்து ஆலவாய் நகரம், பல்வேறு நகரங்கள் புராண காலங்களிலிருந்து சங்க காலத்திலிருந்து இப்போ இப்போது உள்ள காலம் வரை பல்வேறு பேர்கள் மதுரைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மதுரையில் எடுத்து மதுரை மருதம் காடு சார்ந்த மதுரை அந்த மருத மர நிறைந்த காடு சார்ந்த இடம்ன்றதுனால ஒரு அஞ்சு ஐந்து வகையான நிலங்களில் முல்லை நிலத்து மக்கள் மதுரை மக்கள். மதுரை என்பது பழைய காலத்தில் கிட்டத்தட்ட சிவகங்கை, ராம்நாடு, விருதுநகர், தற்போதுள்ள மாவட்டங்களில் சிவகங்கை, ராம்நாடு, விருதுநகர், இந்த பக்கம் திண்டுக்கல், தேனி, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுக்கோட்டை வரை புதுக்கோட்டை வரை கிட்டத்தட்ட பழம்பெருமை வாய்ந்த மதுரை நகராக இருந்திருக்கு. இன்னும் விஸ்தரிப்பு இன்னமும் இருந்திருக்கலாம். நான் ஒரு சுருக்கமாக சொல்கிறேன். அந்த இந்த மாதிரி காடும் காடு சார்ந்த இடம் முல்லை நிலம் என்று சொல்வார்கள். முல்லை நிலத்து மக்களுக்கு பேர் வந்து ஆயர்கள். அதில் ஆயர்களில் வந்து இடையன், இடைச்சி அப்படின்றத ஆயர்கள் பெரும்பாலும் ஆயர்கள் வாழ்ந்த பகுதி. இப்போ எடுத்துக்க போனால் பழம் பழம் பெருமை வாய்ந்த தொல்லியல் சான்றுகள் மூலம் எல்லாமே தேடி பார்த்தாலும் ஆயர்களின் குறியீடு அதிக அளவில் இப்போது ஒவ்வொரு தொல்லியல் சான்றுகள் மூலம் கிடைக்கிறது. அப்படி பார்த்தால் அந்த ஆயர்களின் பூர்வீக ஒரு பூமியான கிட்டத்தட்ட தொல்லியல் சான்றுகள் மூலமே மூவாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஆயர்களின் தொன்மை வெளிப்படுகிறது. அப்போ பூர்வீக பூர்வீக ஒரு நாகரீகத்தின் வளர்ச்சியை கொண்டு வந்தவர்கள் யாரென்றால் ஆயர்கள். ஆயர்கள் வந்து இப்போ எல்லா ஆயர்கள் ஆயர்களோட தலைவர் தலைவர் ஆயர் குலத்தில் பிறந்த ஒரு கடவுளர்னு சொன்ன போனால் பகவான் கிருஷ்ணனை சொல்வார்கள். அப்போ கிருஷ்ணனே கிருஷ்ணனே வந்து ஒரு ஒரு இனத்தில் பிறந்து அதில் வளர்ந்த பெருமை என்று என்பது ஆயர் குலத்துக்கு உண்டு. அந்த ஆயர் குலத்தில் பாமா, ருக்மணி போன்ற கிருஷ்ணன் திருமணம் ஆவதற்கு முன்பே வந்து நப்பின்னை என்ற ஒரு ஒரு பெண் வந்து முதலில் கண்ணனை திருமணம் செய்தவர், கண்ணனை மணாளனாக கொண்டவர் நப்பின்னை என்ற அந்த முல்லை நிலத்து பெண் தான் வந்து முதலில் வந்து கண்ணனை திருமணம் செய்தவர். அந்த நப்பின்னை எந்த ஆதாரத்தின் மூலம் எடுத்தால், ஆண்டாள் எழுதிய பாசுரத்தில் கிட்டத்தட்ட ஏழு இடங்களில் ஆண்டாள் வந்து ந- நப்பின்னை என்று அந்த பெயரை குறிப்பிட்டுள்ளார். அப்போ இந்த மாதிரி ஒரு பாரம்பரியமிக்க ஆயர்குலம், மிகப்பெரிய பாரம்பரியமிக்க ஆயர் குலத்தில் வந்து கடவுளே பிறந்ததுக்குண்டான காரணம், கடவுள் வந்து ஆயர்குல பெண்ணை முதலில் மணந்தார் என்பதெல்லாம் வந்து கோனார்களின் வரலாறு, ஆயர்களின் வரலாறு மறைக்கப்பட்ட வரலாறுன்ற கடவுள் விஷயத்திலும் கூட வந்து மறைக்கப்பட்ட வரலாறாக இது தொடர்ந்து நடந்துட்டு வருது. ஒவ்வொரு வரலாற்று சம்பவங்களிலும் கோட்டை ஆயர் குலத்து கோட்டை, ஆனால் வச்ச ஒரு பேர் வேறு. சாமி ஆயர் குலத்து சாமி, ஆனால் வச்சு கூப்பிட்ற ஒரு பேர் வேறு. பூமி ஆயர் குலத்து பூமி, ஆனால் வச்சு பேர் சொல்கிறவர் வேறு. இப்படியே வந்து ஆயர்குல வரலாறு தொடர்ந்து மறைக்கப்பட்ட வரலாறாக மாறிக்கொண்டே இருக்கிறது காலம் காலமாக. எடுத்துக்கிற போனால் தொல்லியல் ஆய்வின் மூலம் எல்லா வரலாற்று ஆய்வுகளும் எடுத்து பார்த்தால் அதில் முல்லை நிலத்து ஆயர்களே முன்னிலையில் அவர்களோட குறியீடுகளே உள்ளன என்பது முக்கியமான ஒரு சாராம்சமாகும். ஆக மொத்தம் ஆயர் குலத்தை பேணுவோம், ஆயர் குலத்தை வளர்ப்போம், ஆயர் குலம் ஒற்றுமையாக இருப்போம். அன்புடன் வெங்கடேசன்.